நண்பர்களே வணக்கம். Vidial Valarchi Perani விழிப்புணர்வு கட்சியின் சார்பாக விஜயமோகன்ஜி ஆகிய நான் உங்களிடையே பேசுகிறேன். நம் நாட்டிலே வளர்ச்சி என்பதும் முன்னேற்றம் என்பதும் ஒரே சீராக எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும். உண்மை எப்பொழுதும் தனித்தே நிற்கும். பொய்தான் அதனோடே பல பொய்களையும் சேர்த்து கொண்டே வரும். அப்படித்தான் இன்றைக்கு நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இது உண்மையா என்றால் நிச்சயமாக இது உண்மை இல்லை, இது பொய் தான். அதற்கு சப்பை கட்டு கட்டுவதற்காக பல பொய்களையும் கூடவே சேர்த்து கொண்டு வருகிறார்கள். ஆயிரம் ரூபாய்க்காக மக்கள் அல்லாடுகிற சூழ்நிலையைத்தான் இன்றைக்கு தமிழகத்திலே நாம் பார்க்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு முன்னேற்றம் என்பது யாருக்கு இருக்கிறது? சாமானியர்களுக்கு இருக்கிறதா, இல்லாதவர்களுக்கு இருக்கிறதா, ஏழைகளுக்கு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. அது சுயநலக்காரர்களுக்கும் பேராசைக்காரர்களுக்கும் லஞ்ச ஊழலில் திளைப்பவர்களுக்கும் தான் அந்த வளர்ச்சி இருக்கிறதே தவிர, அந்த முன்னேற்றம் இருக்கிறதே தவிர, சாமானிய மக்களுக்கு அந்த முன்னேற்றம் யாருக்குமே அது கிடைக்கவே இல்லை. மக்கள் இன்றைக்கும் பல்வேறு வாழ்வாதார போராட்டங்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நமது நாட்டிலே பல்வேறு இடங்களில், ஏன் ஆயிரக்கணக்கான இடங்களில் வார சந்தைகள் கூடும் இடம் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த இடத்திலே சில இடங்களில் அசைவ சந்தையும் கூட இருக்கும். அது போன்ற சந்தைகளை பார்த்தாலே நாம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம் என்பதை நாம் கண்டுகொள்ள முடியும். எந்த ஒரு அது போன்ற ஒரு வார சந்தைகளிலாவது குடிப்பதற்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கிடைக்குமா? கிடைக்காது. கழிப்பிட வசதி இருக்குமா? இருக்காது. வாகனங்கள் நிறுத்துவதற்கான வசதி இருக்குமா? அதுவும் இருக்காது. மழைக்காலங்களிலெல்லாம் மக்கள் நடந்து கூட சென்று காய்கறிகள் வாங்க முடியாத அளவுக்கு அது சேரும் சகதியும் நிரம்பியதாகத்தான் இருக்கும். இது போன்ற அவல நிலையில்தான் இன்றைக்கு காய்கறி மார்க்கெட்டுகளும் சில அசைவ மார்க்கெட்டுகளும் கூட அப்படித்தான் இருக்கின்றன. இதைத்தான் இவர்கள் வளர்ச்சி என்று சொல்லுகிறார்களா என்றுதான் நமக்கு புரியவில்லை. எனவே வளர்ச்சி என்பது சீரானதாக எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய மாளிகையை கட்டி அருகிலே ஒரு குடிசையும் கட்டி வளர்ந்து விட்டது நாடு என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எல்லா இடங்களிலும் சமத்துவம் நிலவ வேண்டும். ஆனால் அந்த சமத்துவம் தான் இங்கே இல்லை. பேராசைக்காரர்களும் சுயநலக்காரர்களும் கொள்ளையடிப்பதற்கான ஒரு பூமியாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நிலை இங்கே நிச்சயமாக மாறுவதற்கு இளைஞர்கள் ஒரு நல்ல மாற்றத்தை அவர்கள் இங்கே கொண்டு வர வேண்டும். நல்லவர்களுக்கு நிச்சயமாக நாளை நல்வாழ்வு கிடைக்கும், அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நமது முன்னாள் தலைவர்கள் எல்லோரும் அதைத்தான் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே பயணிக்கும் நாம் நிச்சயமாக நம்முடைய குறிக்கோளிலே வெற்றி பெறுவோம். நேற்று நாம் சிறு விதையாகத்தான் நட நடப்பட்டோம். இன்று நாம் செடியாக வளர்ந்திருக்கிறோம். நாளை மரமாவோம்.
எதிர்காலத்திலே ஒரு படையே தங்கும் அளவுக்கு பெரிய ஆலமரமாக கூட நாம் உருவாகுவோம். அந்த நம்பிக்கையோடு நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.